குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. ஜனவரி 8ஆம் தேதி திமுக அரசின் ஒரு முக்கியமான நிகழ்வு உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நேற்று தொடங்கி இன்று நிறைவடைந்துள்ளது. இந்த மாநாட்டிலே நிறைவுரையாற்றிய முதலமைச்சர் ஸ்டாலின், அதாவது இந்த எதிர்பார்த்ததை விட அதிக அளவு முதலீட்டை நாம் ஈட்டியிருக்கிறோம். உலகத்திலேயே தமிழ்நாடு தான் அதாவது முதலீட்டுக்கு ஏற்ற மாநிலம் என்பதை நாம் நிரூபித்திருக்கிறோம் என்று சொல்லி இதற்கு முழு ஏற்பாடுகள் செய்த தொழில்துறை அமைச்சர் TRB ராஜாவை என் இதயத்தில் நீங்காத இடம் பெற்று விட்டார் என்று பாராட்டியும் இருக்கிறார். இதே நேரம் இப்படி ஒரு மகிழ்ச்சியான சூழலிலே அது நேற்றும் இன்றும் அந்த நிறுவனம் இத்தனை ஆயிரம் கோடி முதலீடு, இந்த நிறுவனம் இத்தனை ஆயிரம் கோடி முதலீடு என்று பட்டியல்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. இப்படி முதலமைச்சர் அங்கேயே எல்லா அமைச்சர்களும் அந்த கூட்டத்திலே அந்த மாநாட்டில் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த வேளையில் இன்று பிற்பகல் வந்த ஒரு அறிவிப்பு திமுக அமைச்சரவையையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு காரணம் உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள். ஆனந்த் வெங்கடேஷ் என்ற பெயர் ஏற்கனவே உங்கள் எல்லாருக்கும் அறிமுகமாயிருக்கும். தற்போதைய திமுக அரசில் அங்கம் வகிக்கும் அமைச்சர்கள், ஏற்கனவே அமைச்சர்களாக இருந்த முன்னாள் அமைச்சர்கள் ஆகியோர் சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட அந்த தீர்ப்புகளை சூமோட்டோவாக அதை தாமாக முன்வந்து மறு ஆய்வுக்கு உட்படுத்தி ஒரு பெரிய பரபரப்பை அரசியல் வட்டாரத்திலே கிளப்பினார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். அவர் முதலிலே முன்னாள் அமைச்சர் ponmudi அவர் சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து வேலூர் மாவட்ட நீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட அந்த தீர்ப்பை கடுமையாக சாடி அதை சூமோட்டோவாக மறு ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டார். இதே போல அடுத்தடுத்து அமைச்சர்கள் Thangam Thennarasu, KKSSR Ramachandran, I Periyasamy இவர்கள் ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுதலை செய்யப்பட்ட தீர்ப்பை மறு ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டார். அப்போது திமுக தரப்பிலிருந்து திமுகவின் அமைப்பு செயலாளரான RS Bharathi வெளிப்படையாகவே குற்றம் சாட்டினார். ஏன் திமுக அமைச்சர்கள் மீது உள்ள விடுதலை தான் நீதிபதிக்கு தெரிகிறதா என்று வெளிப்படையாகவே குற்றம் சாட்டினார். இதையடுத்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், அதிமுகவின் முன்னாள் அமைச்சர் வளர்மதி ஆகியோர் மீது ஏற்கனவே சொத்து குவிப்பு வழக்கிலே விடுதலை செய்யப்பட்ட தீர்ப்புகளையும் சூமோட்டோவாக முன்வந்து மறு ஆய்வுக்கு எடுத்துக்கொண்டார் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ். அவர் இந்த எம்பி எம்எல்ஏக்கள் வழக்குகளை விசாரிக்கும் போர்ட்ஃபோலியோ ஜட்ஜாக இருந்த காலகட்டத்தில் தான் இந்த சம்பவங்கள் நடந்தன. அதன் பிறகு அவர் இந்த ரோஸ்டர் முறையில், சுழற்சி முறையில் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் மாற்றப்பட்டார். மீண்டும் ஜனவரி 2ஆம் தேதி முதல் மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கே வந்து மீண்டும் இதே போர்ட்ஃபோலியோ ஜட்ஜாக ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் இன்று ஜனவரி 8ஆம் தேதி இந்த வழக்குகள் அவரிடம் விசாரணைக்கு வந்தன. அப்போது அவர் அறிவித்த அறிவிப்பு தான் ரொம்ப திமுக நிர்வாகிகளிடையே பெரிய அளவு விவாதத்தை இன்று ஏற்படுத்தியிருக்கிறது. திமுக அமைச்சர்களுக்கு இது பெரிய ஒரு அதிர்ச்சியையும் பதைப்பதைப்பையும் உண்டு பண்ணியிருக்கிறது என்பதுதான் உண்மை. இன்றைக்கு ஆனந்த் வெங்கடேஷ் என்ன சொல்லியிருக்கிறார்னா, அமைச்சர்கள் மீதான, முன்னாள் அமைச்சர்கள் மீதான சூமோட்டோ வழக்கு தினசரி விசாரணை நடைபெறும், இதை விரைவாக முடிக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக இந்த வழக்கு விசாரணைகள் தினசரி நடைபெறும் என்று அறிவித்து ஒவ்வொரு வழக்குக்கும் என்னென்ன தேதி என்றும் அறிவித்து விட்டார். KKSSR Ramachandran, Thangam Thennarasu மற்றும் முன்னாள் முதல்வர் OPS மற்றும் முன்னாள் அமைச்சர் வளர்மதி ஆகியோர் மீதான இந்த சூமோட்டோ மறு ஆய்வு வழக்குகள் பிப்ரவரி 5ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை தினசரி விசாரிக்கப்படும் என்றும், அடுத்து அமைச்சர் ஐ பெரியசாமி அவர்களுக்கு எதிரான அந்த சூமோட்டோ வழக்கு பிப்ரவரி 12, 13 தேதிகளில் விசாரிக்கப்படும் என்றும், தற்போது சொத்து குவிப்பு வழக்கிலே தண்டனை விதிக்கப்பட்டு அமைச்சர் பதவியை இழந்த ponmudi அவர் மீதான, இது வேறு சொத்து குவிப்பு வழக்கு, அந்த சூமோட்டோ வழக்கு பிப்ரவரி 19ஆம் தேதி முதல் 22ஆம் தேதி வரை நடைபெறும் என்றும் நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அறிவித்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு அமைச்சருக்கும் அவரவர் மீதான சூமோட்டோ வழக்குகள் என்று விசாரிக்கப்படும், அது தினசரி பிற்பகல் 3 மணி முதல் விசாரிக்கப்படும். அதாவது இந்த வழக்குகளால் நீதிமன்றத்துடைய மற்ற அலுவல்கள் பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால இதை ஆஃப்டர்நூன் டெய்லி பிற்பகல் 3 மணி முதல் இந்த வழக்குகள் விசாரிக்கப்பட்டு முடிக்கப்படும் என்று நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் என்று அறிவித்திருக்கிறார். நாம் ஏற்கனவே டிஜிட்டல் திணையிலே ஒரு சம்பவம் பற்றி விவாதித்திருந்தோம். ஓரிரு வாரங்களுக்கு முன்பு முதலமைச்சர் ஸ்டாலின் தன்னுடைய வீட்டில் இதுபோல இந்த அமைச்சர்கள் மீதான வழக்கு விசாரணைகள், நீதிமன்றத்திலே அவர்கள் எதிர்கொண்டிருக்கக்கூடிய சட்ட நெருக்கடி இவற்றை பற்றி ஒரு முக்கியமான ஆலோசனை கூட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் நடத்தினார். அதிலே அமைச்சர் பதவியை இழந்த ponmudi, அமைச்சர்களான இந்த அதாவது சூமோட்டோ வழக்கை எதிர்கொண்டிருக்கக்கூடிய அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, KKSSR Ramachandran, ஐ பெரியசாமி மற்றும் திமுகவின் சட்டத்துறை நிர்வாகிகள் மற்றும் அரசு வழக்கறிஞர்கள், தலைமை அரசு வழக்கறிஞர், அட்வொகேட் ஜெனரல் இவர்கள் அனைவரையும் உள்ளிட்ட ஒரு ஆலோசனை கூட்டத்தை தன்னுடைய வீட்டிலே வைத்து நடத்தினார். அந்த கூட்டத்தில் ஒவ்வொருவரும் அவர்களுடைய கருத்தை தெரிவித்திருந்தார்கள். அதாவது அந்த ponmudi க்கு எதிரான தீர்ப்பு வழங்கிய நீதிபதி ஜெயச்சந்திரனுக்கு எதிராக நாம் இம்பீச்மெண்ட்டை தீர்மானம் பார்லிமெண்ட்டிலே கொண்டு வருவதற்காக நாம் எம்பிக்களிடம் கையெழுத்து கூட வாங்கலாம் என்று ஒரு நிர்வாகி ஆலோசனை தெரிவிக்க, அதை முதலமைச்சர் இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், யோசித்து முடிவெடுப்போம் என்று கூறியதாக நாம் அப்போதே செய்தி வெளியிட்டிருந்தோம். இந்த நிலையில், அதாவது இந்த சட்ட நெருக்கடி எவ்வாறு எதிர்கொள்வது, திமுகவின் சட்டத்துறை ஒற்றுமையாக இருந்து இந்த நெருக்கடிகளை எதிர்கொண்டு அமைச்சர்களுக்கு வெற்றி வாங்கி தாருங்கள், சட்ட ரீதியாக அமைச்சர்களை வெற்றி பெற வையுங்கள் என்பதுதான் அந்த ஆலோசனை கூட்டத்திலே முதலமைச்சர் வைத்த ஒரு உறுதியான வேண்டுகோள். இந்த நிலையில்தான் இப்போ ஆனந்த் வெங்கடேஷ் அவர், நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் இப்படி ஒவ்வொரு அமைச்சருக்கும் இந்தந்த தேதிகளில் வழக்கு விசாரணை நடைபெறும் என்று அறிவித்ததுடன், பொங்கல் முடிஞ்சு அடுத்த பிப்ரவரியிலேருந்து இந்த வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற போகுது. இதை திமுக தரப்பு எப்படி பார்க்குது, என்ன ரெடியாயிருக்கீங்க என்று நாம் அவர்களிடம் விசாரித்த போது, இது ரொம்ப ஒரு நெருக்கடியான தருணம்தான். ஏனென்றால் பிப்ரவரி மாதம் அநேகமாக நாடாளுமன்ற தேர்தல், அதற்கான அறிவிப்பு கூட வந்து விடலாம் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது. இந்த நிலையில் நாங்கள் தேர்தல் பணியை ஒரு பக்கம் பார்க்க வேண்டும், இன்னொரு பக்கம் இந்த அமைச்சர்களுக்கு எதிரான இந்த சட்ட ரீதியான விஷயங்களை பற்றியான கவனத்தையும் செலுத்த வேண்டும். இது திமுகவுக்கு ஒரு சவாலான காலகட்டம்தான். என்றாலும் இந்த விசாரணைகளுக்கு எதிராக ஒவ்வொரு அமைச்சரும், அந்த வழக்கை எதிர்கொண்டுள்ள ஒவ்வொரு அமைச்சரும் தனித்தனியாக உச்சநீதிமன்றம் செல்லலாமா என்ற ஒரு ஆலோசனையும் நடந்து கொண்டிருக்கிறது என்கிறார்கள் திமுக தரப்பில். இதுக்கு என்னென்ன ஒரு இது அவங்களே சொல்கிற இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே இதே மாதிரி ponmudi உச்சநீதிமன்றம் சென்றார். அது ஆனந்த் வெங்கடேஷ் சுமோட்டோவாக இந்த விசாரணையை எதிர்த்து உச்சநீதிமன்றம் சென்றார். அப்போது உச்சநீதிமன்றம் ஆனந்த் வெங்கடேஷ் போன்ற நீதிபதிகள் நீதித்துறைக்கு கிடைத்திருப்பதற்கு நாங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்ல வேண்டும், நீங்கள் ஹைகோர்ட்டுக்கே போங்க என்று சொல்லிவிட்டார்கள். இப்படி ஒரு முன்னுதாரணம் இருக்கும்போது அமைச்சர்கள் இந்த விசாரணையை எதிர்த்து உச்சநீதிமன்றம் செல்வதற்கு சட்ட ரீதியாக வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது அப்படி அப்பீல் போனாலும் அங்கே உச்சநீதிமன்றம் மீண்டும் அதே வகையிலான தீர்ப்பை கொடுக்குமா? அதாவது ponmudi ஏற்கனவே சென்ற போது என்ன சொன்னார்களோ, நீ மீண்டும் ஹைகோர்ட்டுக்கு அதே அமர்வுக்கு போங்க என்று சொல்லிவிடவும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் திமுக வருகிற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்கிற அதே நேரம் இது போன்ற சட்ட நெருக்கடியையும் எதிர்கொண்டிருக்கிறது. இதில்தான் இப்போது மிக முக்கியமான ஒரு விவாத பொருளாக தமிழ்நாடு அமைச்சர்களிடத்திலே இன்று உலவிக் கொண்டிருக்கிறது. இது ஒரு பக்கம்.
இன்னொரு பக்கம் மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் நேற்று ஜனவரி 7ஆம் தேதி உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டுக்கு முன்னிலை வகித்தார். முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் முன்னிலை வகித்தார். அப்போது தமிழ்நாட்டின் பொருளாதார சூழல் பற்றியும் தமிழ்நாட்டின் அந்த முதலீட்டு வளம் பற்றியும் மனம் திறந்து அவர் பாராட்டினார். இந்த நிலையில் வெள்ள நிவாரணம் வழங்கவில்லையே தவிர மற்ற எல்லா வகைகளிலும் இங்கே உள்ள மாநில அரசோடு மத்திய பாஜக அரசு இணக்கமாக இருக்கிறது என்ற தோற்றம்தான் ஏற்பட்டிருந்தது. உதயநிதி அவர்கள், அமைச்சர் உதயநிதி பிரதமர் மோடியை சென்று சந்தித்ததாக இருக்கட்டும், அங்கிருந்து பியூஷ் கோயல் வந்து இங்கே முதலீட்டாளர் மாநாட்டை தொடங்கி வைத்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வைத்ததாக இருக்கட்டும், இதெல்லாம் ஒரு மாநில அரசு மத்திய அரசு ஒரு இணக்கப்போக்கு இருப்பதாகவே ஒரு வெளிப்படையாக ஒரு தோற்றம் இருக்கிறது. இது அரசியல் ரீதியாக திமுக கூட்டணி கட்சிகளிடையேயும் கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில்தான் நேற்று பியூஷ் கோயல் நேற்று மாலை தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியை சந்தித்து ஒரு முக்கியமான ஆலோசனை நடத்தியிருக்கிறார். அந்த ஆலோசனைக்கு பிறகு, அந்த ஆலோசனை நடந்து முடிந்த பிறகு சென்னை வேளச்சேரியிலே ஒரு இன்டலெக்சுவல் மீட், பாஜகவின் அறிவுசார் பிரமுகர்களுடைய ஒரு ஆலோசனை கூட்டத்திலே பியூஷ் கோயல் கலந்து கொண்டிருக்கிறார். அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு, அது வந்து ஒரு உள்ளரங்க கூட்டம். அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பியூஷ் கோயல் கருத்துக்களை தெரிவிக்கும் போது, இந்தியாவிலேயே ஒரு 4-5 மாநிலங்கள் தான் மத்திய அரசுக்கு நேரடி எதிரியாக இருக்கின்றன. அதாவது மத்திய அரசோட எந்த விதத்திலும் அரசியல் ஒத்துழைப்புங்கிறது அது அரசு ஒத்துழைப்பு கிடையாது. இது வந்து நிர்வாக ஒத்துழைப்பே கொடுக்காத மாநிலங்கள் மேற்கு வங்காளம், பீகார், தெலுங்கானா, தமிழ்நாடு. இந்த 4 மாநிலங்கள் தான் மத்திய அரசோடு எந்த வகையிலும் ஒத்துழைப்பதே இல்லை என்று மத்திய அமைச்சர் சென்னையிலே நேற்று உலக முதலீட்டாளர்கள் அந்த மாநாட்டுக்கு காலையிலே முன்னிலை வகித்த அதே மத்திய அமைச்சர் அன்று மாலை ஒரு உள்ளரங்க கூட்டத்திலே இவ்வாறு பேசியிருக்கிறார். இதன் மூலம் என்ன தெரிகிறது என்றால், வருகிற நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிற இந்த நிலையிலே மத்திய அரசு மாநில அரசுக்கு எந்த ஒத்துழைப்பும் வழங்காது, வெள்ள நிவாரண நிதி வருவார்கள் தருவார்கள் என்ற நம்பிக்கை இன்னும் இருக்கிறது என்று முதலமைச்சர் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் பியூஷ் கோயல் நேற்று அந்த பாஜக இன்டலெக்சுவல் பிரிவு கூட்டத்திலே பேசியதை வைத்து பார்த்தால், அது அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு மாநில அரசு ஒத்துழைப்பு தரலன்னு சொல்லுவாங்க. அவங்க அப்படி தானே சொல்லுவாங்க. இதை இப்படி பார்த்தா மத்திய அரசு மாநில அரசுக்கு ஒத்துழைப்பு வழங்காது என்பதுதான் இப்போதைய நிலவரமாக இருக்கிறது என்று தமிழ்நாடு பாஜக வட்டாரத்திலிருந்தே கூறுகிறார்கள். இதுதான் இன்றைய அரசியல் நிலவரம். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.